மதுரையில முருக பக்தர்கள் மாநாடு நடக்க போகுது. அதற்காக ஜப்பான், ஸ்ரீலங்காவில இருந்துலாம் இந்த மாநாட்டுக்கு வர்றாங்க, மதுரைக்கு வர்றாங்க. கலாட்டா இல்லாம ஒரு பக்தியோடவே அங்க போயிருக்காங்க. பவன் கல்யாண் அவர்களும் யோகி ஆதித்யநாத் அவர்களும் வந்து நம்ம தமிழ்நாட்டுக்கு வர்றாங்க. டைரக்டர் அமீர் அவர்கள் வந்து இந்த அதாவது மனித சங்கிலி போராட்டத்துல வந்து கலந்துருக்கிறாங்க. அமீருக்கு இதுல என்ன வேலை? கமெண்ட்ல எல்லாம் போய் பார்த்தோம்னா கழுவி கழுவி ஊத்திருக்கீங்க. நீங்க ஒரு நல்ல தமிழராக இருந்தா முதல்ல வந்து நீங்க என்ன சொல்லணும், அமீர் சுல்தான் அவர்களை நீங்க உங்க வேலையை மட்டும் பாருங்க, முருகருக்கும் உங்களுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை.
வணக்கம். நான் எழுதி திரு அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்களால் வெளியிடப்பட்ட மோடியின் தமிழகம் புத்தகம். இந்த புத்தகத்துக்கு வந்து பணம் இதுவரைக்கும் அனுப்புனவங்க, புத்தகம் இதுவரைக்கும் கிடைக்கல அப்படின்னு சொன்னால் தயவு செஞ்சு எனக்கு வாட்ஸ்அப்பில் வந்து உங்களுடைய முகவரியை கொஞ்சம் அனுப்பிவிட்டு இந்த தகவலை தெரியப்படுத்துங்க. பணம் அனுப்புகிற ரெசி ரெசிப்டையும் தூக்கி எனக்கு கொஞ்சம் போட்டு விட்ருங்க. கண்டிப்பாக நான் உங்களுக்கு அந்த புக்கை நான் வந்து அனுப்பி தந்துடுறேன். அதே மாதிரி யாருக்காவது நீங்கள் இது வரைக்கும் வந்து புக்கு கிடச்சிட்டு ஆனால் பணம் அனுப்பலைன்னா தயவு செஞ்சு அனுப்பிடுங்க. நம்ம பெரிய கோடீஸ்வரன் கிடையாது, அதனால் கண்டிப்பாக நீங்கள் இந்த இதை செய்யணும். மோடி தமிழ்நாட்டுக்கு என்ன பண்ணினாருங்கிறத பற்றிய புத்தகம் தான் இது. தமிழ்நாட்டுக்கு என்ன பண்ணினாரு கிண்டல் பண்ணுவாங்கல்ல, அவங்களுக்கு வந்து முகத்திரை கிழிக்கிற மாதிரி இந்த திராவிடிய மகன்கள் என்னெல்லாம் மோசடி பண்ணுறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம இதில் சேர்த்து தான் சொல்லியிருக்கோம். இப்போ நிறைய தகவல்களை திரட்டி சொல்லியிருக்கேன். அதனால் கண்டிப்பாக நீங்கள் அவசியம் வாங்கி படிக்கணும். முடிஞ்சவங்க படிங்க. இன்னொரு நாலு பேருக்கும் வாங்கி கொடுத்தீங்கன்னா ரொம்ப புண்ணியமாக போகுங்கிறது என்னுடைய பணிவான வேண்டுகோள். அவசியம் பண்ணுங்கள். இதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது, நான் என்னுடைய நம்பர் தாரேன். அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் அட்ரஸ் அனுப்புங்க. ஜிபே அல்லது ஃபோன்பேயில் பணத்தை அனுப்பிட்டு அந்த ரிசிப்ட் தூக்கி வாட்ஸ்அப்பில் எனக்கு போட்டு விட்ருங்க. நான் புக் அனுப்பி விட்றேன். எத்தனை புத்தகங்கிறதையும் நீங்கள் எனக்கு மென்ஷன் பண்ணி விட்ருங்க. Nine zero nine two three four five six four one ஒன்பது பூஜ்ஜியம் ஒன்பது இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு நான்கு ஒன்று இதுதான் வாட்ஸ்அப் நம்பர். அட்ரஸ் அனுப்பி விடுங்க. இதுதான் ஜிபே நம்பர், ஃபோன்பே நம்பர். பணத்தை அனுப்புங்க. அந்த ரிசிப்ட் தூக்கி வாட்ஸ்அப்பில் போட்டுருங்க. அட்ரஸையும் வாட்ஸ்அப்பில் அனுப்பி விட்ருங்க. நன்றி.
வந்தே மாதரம். saamaaniyankural தேசியவாதிகளுக்கு எனது அன்பான வணக்கங்கள். நாளைக்கு மதுரையில முருக பக்தர்கள் மாநாடு நடக்க போகுது. அதற்காக தமிழகம் எங்கும் உலகம் எங்கும்னு சொல்லப்போனா ஜப்பான், ஸ்ரீலங்காவில இருந்துலாம் இந்த மாநாட்டுக்கு வர்றாங்க, மதுரைக்கு வர்றாங்க. இந்த மாநாட்டை வந்து நடத்துறது விஸ்வ ஹிந்து பரிஷத் அண்டு ஹிந்து ஹிந்து முன்னணி அமைப்புகள். இதனால பார்த்தோம்னா மக்கள் வந்து ஒரு ஒற்றுமை ஆறாங்க. எந்தெந்த ஊர்கள்ல இருந்தோ வந்து அந்த அறுபடை வீடுகளினுடைய ஸ்ட்ரக்சர்ஸை வந்து இப்ப வச்சிருக்கிறாங்க. அதை பார்க்கறதுக்காக பல கிராமங்கள், பல ஊர், தூரமான ஊர்கள்ல இருந்தெல்லாம் போய் அந்த ஸ்ட்ரக்சர்ஸை பார்த்துட்டு வீடியோ போடுறாங்க, போட்டோஸ் அனுப்புறாங்க, எல்லாமே செய்றாங்க. நேற்று என்னுடைய ஃப்ரெண்டு அவங்க ஃபேமிலி எல்லாருமே போய் அந்த அறுபடை வீடுகள்ல போய் வணங்கிட்டு அந்த போட்டோஸ் வீடியோஸ் எல்லாமே எனக்கு அனுப்பிச்சிருந்தாங்க. கூட்டம்னாலும் கூட்டம், அப்படி ஒரு கூட்டம். ஒரு அதாவது ரொம்ப அமைதியாக போறாங்க, ஒரு கூச்சல் குழப்பம் இல்லை, ஒரு அதாவது ஒரு என்ன சொல்றதுன்னா ஒரு கலாட்டா இல்லாம ஒரு பக்தியோடவே அங்க போயிருக்காங்க. எல்லா கட்சிக்காரங்க கட்சி பாகுபாடே இல்லை. இப்ப இது வந்து நல்ல விஷயமாக நடக்குது. இதற்கு வந்து நாளைக்கு இப்ப ஆந்திராவின் துணை முதல்வர் பவன் கல்யாண் அவர்களும் யோகி ஆதித்யநாத் அவர்களும் வந்து நம் தமிழ்நாட்டுக்கு வர்றாங்க. கண்டிப்பா யோகி ஆதித்யநாத் நம்ம தமிழ் மண்ணில் மிதிக்கிறது மிகவும் நல்ல விஷயம். அவர் வந்துட்டு போனாலே வந்து ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்கும். ஏன்னா வந்து உத்தரப்பிரதேசம் வந்து அந்த அளவுக்கு ஒரு மாற்றத்தை கொண்டு வந்திருக்காங்க. நான் கண் கூட பார்த்திருக்கேன், அவ்வளவு விஷயங்களை பார்த்திருக்கேன். எல்லா சமூகத்துக்கும் செஞ்சிருக்காரு. இது இவர் வந்து போறது வந்து அடுத்து நம் தமிழ்நாட்டுல வந்து ஒரு நல்ல ஆட்சி மாற்றம் அமையுங்கிறதுக்கு அமையும். இதுல எந்த ஒரு விதமான மாற்று கருத்துமே இல்லை. இப்ப நேத்து பார்த்தோம்னா டிஎம்கே கட்சிக்காரவங்கள் அண்ட் வந்து திருமாவளவன், இதுல குறிப்பா பார்த்தோம்னா டைரக்டர் அமீர் அவர்கள் வந்து ஆஹ் இந்த அதாவது மனித சங்கிலி போராட்டத்துல வந்து கலந்துருக்கிறாங்க. இப்ப மக்கள் எல்லாரும் என்ன கேக்குறாங்கன்னா, அமீருக்கு இதுல என்ன வேலை, நீங்க எதுக்கு வந்து இந்த மனித சங்கிலி போராட்டத்துல கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சாதாரண பொதுமக்கள் எல்லாமே கேக்குறாங்க. இது வந்து முதல் தமிழ் சங்கம் ஆரம்பிக்கப்பட்ட இடத்துல இருந்து மனித சங்கிலி போராட்டம் நடந்தது. இதுல வந்து டிஎம்கே கட்சிக்காரவன் திருமாவளவனும் கலந்துக்கலாம், ஆஹ் எல்லாரும் கலந்துக்கலாம். இதுல ஒரு இஸ்லாமியரான ஒரு அமீர் கலந்துகிட்டதுதான் பார்த்தோம்னா இப்ப எல்லாமே வந்து ஒரு விமர்சனத்துக்கு வந்திருக்கு. கமெண்ட்ல எல்லாம் போய் பார்த்தோம்னா கழுவி கழுவி ஊத்திருக்கீங்க, துடுக்க பையன் உனக்கு இதுல என்ன வேலை அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அந்த மத்த கமெண்ட் எல்லாம் சொல்லவே முடியாது. இதுல வந்து அவர் அமீர் சொல்லியிருக்காரு, அவர்கிட்ட பத்திரிகைக்காரங்க கேக்குறாங்க. அப்ப அவர் கேட்கும்போது முருகர் வந்து எங்களுக்கு எதிரானவர் இல்ல, முருகரை வைத்து அரசியல் செய்பவர்கள் தான் சதிகாரர்கள், கலவரக்காரர்கள், அவர்கள் தான் எங்களுக்கு எதிரி அப்படின்னு சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் நானே கேட்கிறேன், உங்களுக்கும் முருகருக்கும் என்ன சம்பந்தம்? நீங்க ஒரு இஸ்லாமியர், முருகர் கடவுள் வந்து ஒரு தமிழ் கடவுள், ஹிந்து கடவுள். இப்ப அவர் தமிழ் கடவுள், நம்ம தமிழர்களாக இருந்தாலுமே நம்ம போய் முருகரை போய் நம்ம வழிபடுறோமா? நம்ம கோயிலுக்கே போக மாட்டோம். அப்படி ஃப்ரெண்ட்ஸோட போனாலுமே நம்ம கையெடுத்து கும்பிட மாட்டோம், பொட்டு வைக்க மாட்டோம், எதுவுமே நம்ம செய்ய மாட்டோம். அந்த கடவுள் ஹிந்து கடவுள், ஹிந்து மக்களுக்கான கடவுள். முருகர் வந்து எங்களுக்கு எதிரி இல்லைன்னு சொல்லி நீங்க கட்சி சார்பாக சொன்னாலுமே வந்து இஸ்லாமியர் இதை சொல்றது வந்து வன்மையாக கண்டிக்கத்தக்கது அப்படின்ட்டு மக்கள் எல்லாருமே சொல்றாங்க. அதுக்கு கீழே ஒருத்தர் சொல்லியிருக்காங்க, அல்லாவும் எங்களுக்கு எதிரி இல்லை, அல்லாவை வைத்து அதாவது அல்லாஹ் எங்களுக்கு எதிரி அல்ல, அல்லாவை வைத்து அரசியல் செய்பவர்கள் தான் எங்களுக்கு எதிரி அப்படின்னு ஒருத்தர் கமெண்ட் போட்டிருக்காங்க. இதுக்கு நீங்க என்ன பதில் சொல்லுவீங்க? நாலு நாளைக்கு முன்னாடி ஒரு அரபிக் காலேஜ்ல ஒரு பிரின்சிபலையும் அங்க இருக்க ஸ்டாஃபையும் அரெஸ்ட் பண்ணாங்க. அன்னைக்கு நீங்க வாயை திறந்து ஏன் இப்படி எல்லாம் செய்யறீங்க, இதை செய்யாதீங்க, பிள்ளைகளை படிக்க அனுப்புங்க, நல்ல வேலைக்கு அனுப்புங்கன்ட்டு நீங்க சொல்லல. ஆனா இன்னைக்கு முருகருக்காக ஹிந்து அமைப்புகள் வந்து ஒரு மாநாடு நடத்தினா அதுக்கு நீங்க எதுக்கு வாய்ஸ் கொடுக்குறீங்க? நீங்க ஒரு நல்ல தமிழராக இருந்தா முதல்ல வந்து நீங்க என்ன சொல்லணும், தமிழ் மக்கள் ஒற்றுமையாக போய் சாமி கும்பிட்டுட்டு வாங்க, உங்களுக்கு ஹிந்து ஃப்ரெண்ட்ஸ் கண்டிப்பாக இருப்பாங்க, அப்ப அவங்களையும் நீங்க சொல்லி நீங்களும் முருகர் மாநாட்டுக்கு போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லணும். இதுதான் வந்து மத நல்லிணக்கம். அஹ் அவங்க இல்லாதவங்க போறாங்களா, அவங்களுக்கு ஒரு வேனும் ஒரு காரும் நீங்க அரேஞ்ச் பண்ணி கொடுங்க. இதுதான் மத நல்லிணக்கம், மத நல்லிணக்கம். அதை விட்டு போட்டு டிஎம்கே கட்சிக்காரவங்க வந்து இந்த மாநாடு நடக்கக்கூடாது, மக்கள் ஒற்றுமையாக கூடாது அப்படின்னு நினைச்சுதான் இன்னைக்கு வந்து டிஎம்கே கட்சிக்காரவங்க எல்லாருமே வந்து அவங்களுக்கு கீழே இருக்கும் அத்தனை மினிஸ்டர்ஸையும் விட்டு பேச பார்த்துட்டாங்க. ஆஹ் இரண்டாம் தர பேச்சாளர்களை வச்சு பேசி பார்த்துட்டாங்க. இப்ப கடைசியா நீங்க இறங்கிருக்கீங்க.
நீங்க கட்சிக்காரங்களாக இருந்தாலுமேவும் இந்த சமயம் பேசுறது மிகவும் தவறான விஷயம். ஏன்னா இது வந்து வேற விதமாக வந்து சித்தீகரிக்கப்படும். இந்த இப்ப அல்லாவை இழுத்துட்டாங்கல்ல, அல்லாஹ் எங்களுக்கு எதிரி இல்ல, நீங்க தாண்டா எங்களுக்கு எதிரி அப்படின்னு சொல்ற மாதிரி கொண்டு வந்துட்டீங்கல்ல. உங்களுடைய வேலை மத நல்லிணக்காக பாடுபட வேண்டியது மட்டும்தான் நம்மளுடைய வேலை. நீங்க இப்படி பேசிட்டீங்க. நேத்து என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எத்தனையோ பேர் எதுக்கு இந்த ஆள் வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்க மாட்டோம், ஏன் பேசுறாரு அப்படின்னு கேக்குறாங்க. நானா அவருன்னு சொல்லி உங்களுக்கு நான் மரியாதையாக சொல்றேன். என்னட்ட பேசுறவங்க எல்லாமே மரியாதை இல்லாம தான் உங்களை பேசியிருக்கிறாங்க. நீங்க அவர் அவர் வேலையை மட்டும் பார்க்க வேண்டியதானே. இங்க இருக்கும் இஸ்லாமியர்கள் யாருமே வந்து முருகன் மாநாடு போடக்கூடாதுன்னு சொல்லல, அவங்க அதை பத்தி நினைக்கவே இல்லை. எனக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் டிஎம்கே கட்சிக்காரவங்க, நாம் தமிழர் கட்சிக்காரவங்க எல்லாருமே சொல்றது, பொதுவாகவே அவங்க சொல்றது அவங்க கட்சிக்காரவங்க, அதாவது அவங்க சாமி அவங்க கும்பிட போறாங்க, இது நமக்கு என்ன வந்துச்சு, எதுக்கு தேவையில்லாம வந்து இப்ப அமீர் வந்து பேசணும்? இது பார்த்து நீங்க சொல்றீங்க ஹிந்து மக்கள் யாரும் இஸ்லாமியர்களை பகையாக கருதவில்லை. அஹ் அதே மாதிரி யாரும் யாரும் இங்க வந்து இஸ்லாமியர்களோ இந்துக்களோ வந்து பகையா கருதல. ஆனா உங்களை மாதிரி ஆட்கள் வந்து சம்பந்தம் இல்லாம நீங்க என்டர் ஆகும்போது இது இஷ்யூவாக பார்க்கப்படுது. இஸ்லாமியர்களுக்கு வீடுகள் கிடைக்க மாட்டேங்குது. இஸ்லாமிய இளைஞர்களுக்கு இன்னைக்கு பெரிய பெரிய கம்பெனிஸ்ல வேலை கொடுக்க யோசிக்கிறாங்க. கோயம்புத்தூர் சைடெல்லாம் பயங்கரமா யோசிக்கிறாங்க. அதுக்கு பதில் நார்த் இந்தியன்காரன் வந்து வேலை பார்த்துட்டு போயிடுறாங்க இங்க. அதே மாதிரி இஸ்லாமியர்களை வந்து வெறுக்க ஆரம்பிச்சிட்டாங்க, வெளியே சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஆனா அவங்களுடைய ஆக்டிவிட்டிஸ்ல, அவங்களுடைய பேச்சு வார்த்தைகள்ல வந்து ரொம்ப நாகரீகமாக வந்து ஒதுக்குறாங்க, தனிமைப்படுத்தப்பட்டுக்கிட்டு இருக்கோம். வடநாட்டுல எல்லாம் பார்த்தோம்னா இன்னைக்கு சூழ்நிலையில இஸ்லாமியர்களை கடையில வேலைக்கு வைக்காதீங்கன்னு சொல்லி ஓப்பனா வந்து பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி சூழ்நிலை நாளைக்கு தமிழ்நாட்டுக்கு வரா வராதுன்னு என்ன நினைக்கிறீங்க? இன்னைக்கு நிறைய பேர் எனக்கே தெரிஞ்சு இஸ்லாமிய கடைகள்ல பொருட்கள் வாங்க மாட்டேங்கிறாங்க, ரொம்ப யோசிக்கிறாங்க, எதுக்கு நம்ம ஏன் போய் அவனுக்கு பிசினஸ் கொடுக்கணும், அவன் நம்ம ஹிந்து கடையில போய் நம்ம ஜாமான் வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு அப்படி போக ஆரம்பிச்சிட்டாங்க. மக்கள் வந்து விழிப்பணை விழிப்புணர்வு வர வந்த வர ஆரம்பிச்சிருச்சு. அதனால அமீர் சுல்தான் அவர்களை நீங்க உங்க வேலையை மட்டும் பாருங்க, முருகருக்கும் உங்களுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. முருகர் மாநாட்டுக்கு போய் முருகர் மாநாட்டுக்கு போறவங்க வந்து க கலவரம் பண்ண போறாங்க, சதிகாரர்கள் அப்படின்னு சொல்றதெல்லாம் வந்து மிகவும் தவறான வார்த்தைகள். பக்தர்கள் போறது வந்து அவங்களுடைய சாமியை கும்பிட அவங்க போகட்டும். ஆனா வந்து இந்த சமயத்துல நீங்க பேசுறது வந்து மக்கள் மனசுல வந்து ஒரு கோவத்தை தான் ஏற்படுத்துதே தவிர கமெண்ட்ல எல்லாம் வந்து மிகவும் தரைக்குறைவா பேச ஆரம்பிச்சிட்டாங்க. சமூகத்தவே பேசுறாங்க. ஒருத்தர் போய் நீங்க அந்த கூட்டத்துல கலந்துட்டு வந்துருக்கீங்க மனித சங்கிலி போராட்டத்துல, ஆனா ஒட்டுமொத்த இஸ்லாமிய சமூகமும் அந்த கமெண்ட்ல வந்து கழுவி ஊத்தப்படுது, அசிங்கப்படுத்தப்படுறாங்க, கேவலப்படுத்தப்படுறாங்க. நீங்க இன்னைக்கு இயேசு ரூம்ல உட்காந்துட்டு பேசுறீங்க, சாதாரண பொதுமக்கள் இதை கண்டிப்பாக வந்து பாதிக்கப்படுறாங்க. உங்களுக்கு அதெல்லாம் தெரிய மாட்டேங்குது. முருகரை வச்சு அரசியல் செய்பவர்களை வந்து நாங்க அடையாளம் காண போறோம், அதை அதை வந்து நாங்க மக்களுக்கு எடுத்து சொல்ல போறோம் சொல்றதுக்கு நீங்க யாரு? உங்களுக்கு அரசியலுக்கும் என்ன சம்பந்தம்? நீங்க முதல்ல வந்து அரசியல்வாதியா? நீங்க வந்து ஒரு சினிமாக்காரர். நீங்க இப்படி தேவையில்லாம இதுக்கு முன்னாடி பேசின சூர்யாவாகட்டும் விஜய் சேதுபதி ஆகட்டும் இன்னைக்கெல்லாம் இருக்கிற இடம் தெரியாம ஒழிச்சு கட்டிக்கிட்டு இருக்காங்க. அதே வரிசையில நீங்க சினிமாக்காரர், உங்களை வந்து மக்கள் வந்து கரெக்டா மைண்ட்ல ஏத்திக்கிடுவாங்க. அடுத்து நீங்க படம் பண்ணினாலுமே வந்து உங்களை எந்த அளவுக்கு இல்லாம செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு வந்து வலிமை வாய்ந்த கூட்டமா தான் இங்க இந்து சமுதாயம் இருந்துகிட்டு இருக்கு. இப்ப எனக்கு என்ன கோபம்னா, நீங்க பேசிட்டு போயிடுங்க, சாதாரண மக்கள் வந்து நாங்க பாதிக்கப்படுறோம். எங்களுக்கு வந்து அது வந்து ஒரு நீங்க எல்லாம் அப்படி கலந்துக்கப்ப எங்களுக்கு அசிங்கமாக இருக்கு, கேவலமா இருக்கு. எதுக்கு நீங்க உங்க வேலையை விட்டுட்டு மத்த வேலையை பாக்குறீங்கன்னு தான் நாங்கெல்லாம் கேட்கிறோம். அஹ் திருப்பரங்குன்றத்துல அவ்வளவு இஷ்யூ வரும்போது நீங்க வந்து வெளியே வந்து பேசியிருக்கணும். எதுக்கு வந்து திருப்பரங்குன்ற மலையை சிக்கந்தர் மலையா நீங்க பெருசாக்குறீங்க? நம்மள வந்து தர்கா வழிபாடு வந்து இல்லாத ஒண்ணு, அதை வந்து நீங்க அந்த சமயத்துல வெளியே வந்து பேசியிருக்கணும். பெகல்காம் தாக்குதல் சமயத்துல நீங்க வெளியே வந்து பேசியிருக்கணும். இப்படி செஞ்சது வந்து தவறு, என்னுடைய சகோதரர்கள் வந்து கொல்லப்பட்டுட்டாங்க, அதுக்கு எனக்கு வருத்தமா இருக்குன்னு சொல்லிட்டு நீங்க ஒரு வார்த்தை கூட அந்த டைம்ல வந்து பேசல. ஆனா இன்னைக்கு வந்து அதே மதுரையில பிறந்த நீங்க அதே மதுரையில நின்று அந்த மக்களுக்கு எதிராகத்தான் நீங்க வந்து மனித சங்கிலி போராட்டத்துல கலந்துகிட்டதாக எல்லாருமே நினைக்கிறாங்க. அதுதான் உண்மையும் கூட. இன்னைக்கு திருமாவளவன் ஒரு கட்சியை பேஸ் பண்ணி இருக்காருன்னா அவங்க எல்லாம் செஞ்சுட்டு போறாங்க. ஏன்னா அவங்க கட்சியில இருக்கிற இந்துக்கள் வந்து ஆஹ் சூடு சொரண வெக்கம் மானம் இல்லாத இந்துக்கள் அன்னும் அந்த டிஎம்கே கட்சியிலையும் இருக்கிறாங்க, திருமாவளவன் கட்சியில இருக்கிறாங்க. ஆனா ஒரு இஸ்லாமியரா இருந்துட்டு நீங்க அந்த கூட்டத்துல கலந்துருக்கிறது வந்து மிகவும் தவறுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் இஸ்லாமிய சகோதரர்களை வந்து நிறைய பேர் வந்து வருத்தப்படுறாங்க. இவர் வந்து இப்படி செய்யக்கூடாது, இது வந்து நமக்கு மிகவும் பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்றாங்க. இந்தியா வந்து கோயில் கோயில்கள் அதிகமான கொண்ட நாடுதான். இது புண்ணிய பூமி தான், இது ஆன்மீக பூமி தான். இந்தியாவில் இருக்கும் அத்தனை கோயில்கள்லையும் எயிட்டி பர்சன்ட் கோயில் வந்து சவுத் இந்தியாவில தான் இருக்கு. அந்த சவுத் இந்தியாவில இருக்கும் எண்பது சதவீத கோயில்கள்ல எண்பது சதவீ சதவிகிதம் தமிழ்நாட்டுல மட்டுமே தான் இருக்கு. மதுரை, காஞ்சிபுரம், கும்பகோணம் சைடு இப்படி அதிகமாக வந்து எண்பது சதவிகிதம் நம் தமிழ்நாட்டுல இருக்கு. அதனால வந்து இங்க இருக்கும் நம் தமிழ் மக்களுக்கு அதிகமான கடவுள் நம்பிக்கை இருக்கு. இதை வந்து நம்ம கொச்சைப்படுத்துற மாதிரி நம்ம செய்யக்கூடாது. உன்னுடைய கடவுளை நீ கும்பிடு, எங்களுடைய அல்லாவை நாங்க தொழுகிறோம். அப்படித்தான் நம்ம வந்து மத நல்லிணக்கத்தை கொண்டு வரணும். உங்களை வந்து அவங்க கூப்பிட்டு இருந்தாலுமே நீங்க இதை அவாய்ட் பண்ணிருக்கணும். இல்ல எனக்கும் ஹிந்து ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறாங்க, என்னுடைய நெய்பர் ஹிந்துவாக இருக்கிறாங்க, அவங்களுடைய நம்பிக்கையை நான் சிதைக்கல அப்படின்னு நீங்க சொல்லியிருக்கணும். ஆனா நீங்க என்ன சொல்றீங்கன்னா, அதாவது முருகரை வச்சு அரசியல் செய்யும் சதிகாரர்களையும் இந்த கூட்டத்திலால் ஏற்படும் ஒரு கலவரக்காரர்களையும் நாங்க அடையாளம் காண போறோம் அப்படின்னு சொல்றீங்க. கிட்டத்தட்ட ஒரு ஒன் வீக்கா வந்து அங்க மக்கள் கூட்டம் கூட்டம் கூட்டமா தான் போய்கிட்டு இருக்காங்க. நாங்களே இவ்வளவு வீடியோஸ் எல்லாம் பாக்குறோம். அதுல யாருமே அங்க வந்து குடிச்சிட்டு வரல, யாரும் கலவரம் பண்ணல. அழகா ப்ரோக்ராம் நடக்குது டெய்லி. நேத்தெல்லாம் ஒரு பெண் வந்து பரதநாட்டியம் நடத்தி அஹ் முருகருக்கு வந்து அவங்கள வந்து தன்னை என்னுடைய டான்ஸ் வந்து நான் அர்ப்பணிக்கிறேன். அந்த அர்ப்பணிப்புங்கிற வார்த்தையெல்லாம் மிகப்பெரிய வார்த்தை. அந்த வார்த்தையை அந்த பெண் சொல்றாங்க. அப்படி டெய்லி ஒவ்வொரு ப்ரோக்ராம் நடத்துது. நேத்து பார்த்தோம்னா நூறு கல்லூரி மாணவிகள் வந்து ஒரே டைம்ல கந்த சஷ்டி கவசம் படிச்சிருக்காங்க. நாளைக்கு அஞ்சு லட்சம் பேர் ஒரே டைம்ல கந்த கந்த சஷ்டி கவசம் படிக்கும் போது நம் தமிழ்நாட்டை பிடிச்ச பீடை எல்லாம் ஒழிஞ்சிட்டு ஒரு நல்ல ஆட்சி மாற்றத்தை வந்து கொண்டு வரணும் தான் எல்லா மக்களும் நினைக்கிறாங்க.
அப்படித்தான் நம்மளும் நினைக்கிறோம். உங்க நீங்க ஒரு கட்சியை சார்ந்தவராக இருந்தாலும் கட்சி அரசியல் மட்டும்தான் பேசணும். இங்க வந்து நீங்க வந்து முருகரையோ பக்தியையோ பத்தி நீங்க பேசக்கூடாது. ஆன்மீக மாநாட்டுல அரசியல் பேசுறது வந்து கூடாது அப்படின்னு சொல்றீங்க. உங்க கட்சிக்காரங்க கல்யாண வீட்டுல போய் அரசியல் பேசுறாங்களே, அதுக்கு என்ன சொல்றீங்க? இதுக்கு முன்னாடி முருகர் மாநாடு வந்து டிஎம்கே கட்சி நடத்தும் போது அங்க அரசியல் பேசலையா? அங்க அரசியல் கட்சி தலைவர்கள் ஜட்ஜு முதல் கொண்டு முன் வரிசையில வந்து உட்கார்ந்துருந்தாங்க, அரசு அதிகாரிகள் வந்து உட்கார்ந்துருந்தாங்க. அப்பெல்லாம் யாருமே யாரும் வாயை திறக்கல, எந்த முருக பக்தரும் எந்த கட்சிக்காரங்களும் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கல, எல்லாருமே போகத்தானே செஞ்சாங்க. ஆனா இன்னைக்கு வந்து ஒரு ஹிந்து முன்னணியோ ஒரு பாஜகவோ ஒரு ஆர் எஸ் எஸ்ஓ இந்து மக்களை ஒன்று சேர்த்து ஒரு மாநாடு நடத்துனா நீங்க ஏன் குதிச்சுக்கிட்டு வர்றீங்க? உங்களுக்கெல்லாம் பயம் வந்திருக்கா? கண்டிப்பாக வந்து மக்கள் எல்லாம் ஒண்ணு சேர ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா இன்னைக்கு கிறிஸ்தவர் ஓட்டு வந்து கரெக்ட் கண்டிப்பா விஜய்க்கு தான் போக போகுது. இஸ்லாமியர்கள் ஓட்டை மட்டும்தான் எங்க பிடிச்சி தொங்கிக்கிட்டு இருக்கணும். ஏன்னா இந்துக்கள் வந்து பெரும்பான்மையான மக்களுக்கு வந்து இன்னைக்கு புரிய ஆரம்பிச்சிருச்சு, இஸ்லாமியர்களுக்குமே நிறைய புரிய ஆரம்பிச்சிருச்சு. இந்த வர்ற வருஷம் வர்ற எலெக்ஷன்ல கண்டிப்பாக இஸ்லாமியர்கள் ஓட்டுமே குறையும். விலைவாசி குடிச்சிட்டு குடும்பத்தை கவனிக்காம இருந்த இருக்கிற ஆண்களுக்கு முக்கியமான காரணமே வந்து இவங்க நடத்துற சாராய கடைகள் தான் அப்படின்னு சொல்லிட்டு, அதனால ஆட்சி மாற்றம் ஏற்படுங்கிற பயத்துல எல்லாரும் வளர்ற மாதிரி நீங்களும் வளராதீங்க. மத நல்லிணக்கம் வேணும் நீங்க நினைச்சீங்கன்னா உங்களுடைய ஹிந்து ஃப்ரெண்ட்ஸையும் நம்முடைய தமிழ் மக்களையும் நீங்க என்ன செய்யணும், கோரிக்கை வைக்கணும். அந்த அப்படித்தான் நான் அப்படி இருக்கணும் தான் நம்மளுடைய ஹிந்து சகோதர சகோதரி நினைக்கிறாங்க. ஒரு இஸ்லாமியர் வந்து பேச ஆரம்பிச்சிட்டாலே அவங்க சந்தோஷப்படுறாங்க. நம்மளை வந்து தூக்கி வச்சு கொண்டாடும் சமூகமாகத்தான் இந்த சமூகம் இருக்குது. அதை வந்து நம்ம புரிஞ்சுக்கிறாம மதத்தின் பின்னால போய் தேவையில்லாம வந்து பேரை கெடுத்துக்கிட்டு இருக்கோம். அமீர் சுல்தான், இதுக்கு மேலேயும் வந்து நீங்க நான் இன்னும் தொடர்ந்து வந்து வேற ஏதாவது வேலை பார்ப்பேன், இந்துக்களுக்கு எதிராக நான் செய்வேன்னு சொன்னா உங்களையும் தமிழ் மக்கள் எல்லாரும் வச்சு செய்வாங்க, இல்லாம செஞ்சிருவாங்க. எப்படி சினிமாவுல வந்து இன்னைக்கு எவ்வளவுதான் ட்ரை பண்ணாலும் சூர்யாவால மேல வர முடியலையோ அதே மாதிரி இடத்துக்கு உங்களையும் தள்ளுறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. உங்களால வந்து இஸ்லாமிய சமூகம் கேவலப்படுறதையும் அவமானப்படுறதையும் இஸ்லாமிய சமூகம் வந்து பொறுத்துக்கிறாது. என்ன நிறைய பேர் வந்து சொல்ல தயங்குறாங்க. அவங்களுடைய வாய்ஸாகத்தான் நான் இதை பேசுறேன். ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.